ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு மலை தான் வந்து பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதுல போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோட்டு மலையில் நம்ம வந்து கீழே இருந்து பஸ்ஸில் வந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி வரலாம், வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயும் வரலாம். நீங்கள் எப்படி உங்களுக்கு எது விருப்பமோ அந்த வழியாக நீங்கள் வந்துக்கலாம். வந்துட்டு நம்ம உள்ளே வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ராகியாச்சு. என்ட்ரானதையே கோவில் தலை விருட்சமாக வந்து இலுப்பை மரம் வந்து இருக்கும். அந்த மரம் இதெல்லாம் சுற்றி கும்பிட்டு இந்த கியூ வழியாக தான் வந்து உள்ளே போகணும் கோவிலுக்குள்ளே. நம்ம அங்கே இருக்கக்கூடிய சன்னதிகளெல்லாம் சாமி கும்பிட்டு படியேறி வந்தீங்க அப்படின்னா படிக்கட்டு வழியாக வரும்போது நாகர் வந்து பெரிய நாகர் இருப்பார். அதுக்கு வந்து பால், மஞ்சள் பொடி, சிகப்பு இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்கட்டு வழியாக வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேலே வந்ததுக்கப்புறம் மேலேயும் வந்து சின்ன நாகர் இருப்பார். அங்கேயும் வேணால் நீங்கள் அங்கே பண்ணக்கூடிய இது வந்து இங்கே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா படிக்கட்டு வழியாக வந்தீங்கன்னா பெரிய நாகர் வந்து இருப்பார், அதுக்கு பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் வந்து சுவாமிகள் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து க்யூவில் வந்து வந்தாச்சு. க்யூவில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அழகா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக அழகாக செதுக்கி இருந்தாங்க. இந்த செதுக்குனவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய சல்யூட் தான் பண்ணணும். நம்ம போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு, ஓவராக தான் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அனுமன்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அவங்களுக்குள்ளே ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கீழே நம்ம பையில், அதாவது கவரில் வாழைப்பழம் வச்சுருந்தோம் அப்படின்னா தூக்கிட்டு ஓடிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ராஜகோபுரம் வழியாக போகிற படிக்கட்டு. அதாவது படிக்கட்டு வழியாக வந்தீங்கன்னா இது வழியாக தான் வந்து உள்ள கோவிலுக்குள்ளே என்ட்ராகணும். என்ட்ராகிறது மேலே பார்த்தீங்க அப்படின்னா ராஜகோபுரம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவசிவா அப்படின்ற போர்டு இருக்கும். அந்த போர்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரியும். இந்த படிக்கட்டு வழியாக தான் வந்து ஏறி நம்ம வந்து படிக்கட்டு வழியாக இறங்கணும். இந்த படிக்கட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 படிக்கட்டுகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மேலே உச்சி பிள்ளையார் இதெல்லாம் இருக்குது. இந்த குதிரையில் உட்காந்துருக்கிற மாதிரி இது மாதிரி வந்து ஏகப்பட்ட சிலைகள் வந்து சிற்பத்தில் அவ்வளோ அழகாக அற்புதமாக ரம்மியமாக வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்திலேயே வந்து இவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில்னு சொல்லலாம். எங்கேயும் இல்லாமல், அதாவது சிவனும் பார்வதியும் ஆண் பாதி பெண் பாதியாக இருக்கக்கூடிய கோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் தான் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொது தரிசன வழியாகவும் போய் சாமியை தரிசனம் பண்ணலாம், சிறப்பு தரிசன வழியாகவும் போகலாம். சிறப்பு தரிசன வழியாக போகிறீங்க அப்படின்னா பர் ஹெட்டுக்கு, அதாவது ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து இவ்வளோ தான் நின்று போகணும். அதுவும் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட கூட்டமாக தான் இருக்கும். இதில் கூட்டம் இருந்துச்சுன்னா அதுலேயே கூட்டம் இருக்கும். இதில் எவ்வளோ இருக்கோ அதே அளவு அதுலேயும் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஈக்குவல் ரேஞ்ச் அப்படி தான் இருக்கும். அதுக்கு பொது தரிசனத்துலேயே வந்து போயிடலாம். ஆனால் சிறப்பு தரிசனத்தில் போகும்போது கோவிலுக்கு உள்ள கிட்டையே சாமி நின்று கும்பிட்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சிறப்பு தரிசனத்தில் போகும்போது, பொது தரிசனத்தில் போகும்போது கொஞ்சம் எட்டிருந்து கும்பிடுற மாதிரி இருக்கும். நம்ம போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தமெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கோவில் வந்து விசேஷத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் லைட்டு, கலர் லைட், சீரியல் லைட்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நீங்கள் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகரை தான் வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். முருகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எதா காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டு வேலவர் அப்படின்னு சொல்லி காட்சி தர்றாரு. கிழக்கு நோக்கி இருப்பார் இவர். இவரை ஃபஸ்ட்டு தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனத்துக்காக வந்து போவோம். அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து எங்கே பார்த்து இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேற்கு பார்த்து இருப்பார். ஆண் பாதி பெண் பாதியாக வந்து இருப்பாங்க. அந்த தீபார்த்தனை ஒளியில தான் வந்து நம்ம அவரை பார்க்க முடியும். இவர் செங்கோட்டு வேலவர் வந்து கிழக்கு நோக்கியும், அதே நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வந்து மேற்கு நோக்கி இருப்பாங்க. மேற்கு நோக்கி இருக்கும்போது அர்த்தநாரீஸ்வரர் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமை மண்டபம் வந்து ஒரு சின்ன மண்டபம் வந்து இருக்கும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சுவாமிகள் வந்து இருப்பாங்க. அதாவது மன்மதன், ரதி இவங்க எல்லாருமே வந்து அங்கே இருப்பாங்க. கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக இருந்தது நம்ம போயிருந்தப்ப. சரி ஓகே, வந்தது வந்தாச்சு, வெயிட் பண்ணி நம்ம தரிசனம் வந்து முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து தேங்காய் பழம் மாலை எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். எல்லாமே கொடுத்து சிறப்பான ஒரு தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து ஓவராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோபுரம், ராஜகோபுரம், கொடிமரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுவாமிகளையும் வந்து நம்ம சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியே வந்தாச்சு. வெளியே இது பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரோட மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் வந்து ஆமை மண்டபம் வந்து இருக்குது, ஆமை இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொடிமரம் எல்லாம் வந்து சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகியாச்சு. கிளம்பும் போது பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருந்து வியூஸ் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், அற்புதமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும், கண்களுக்கு இதமாக. அதாவது நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம படித்த காலேஜ் எல்லாம் இதில் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம இதில் பார்ப்போம். பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு யாராவது நீங்கள் யாராவது இந்த சைடு போயிருக்கீங்க, நம்ம ஒரு டார்கெட் வச்சு இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இது போல் இன்னும் ஏதாவது உங்களுக்கு இது போல் டீட்டெயிலாக நம்ம நாமக்கல் மாவட்டத்தை சுற்றி உங்களுக்கு வந்து விளக்கமாக வந்து வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணோம் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தாராளமாக நம்மளால் முடிஞ்ச அளவு எடுத்து போஸ்ட் பண்ணுவோம். டைம் இருக்கும்போது எடுத்து போஸ்ட் பண்ணுவோம். அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய், டேக் கேர். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் நான் வந்து சந்திக்கிறேன். டாடா, வாழ்க வளமுடன்.